ஒரு மனிதன் ஒரு குற்றத்தை செய்தால் அந்த குற்றத்தில் அகப்பட்ட மனிதனை எப்படி அவனுக்கு அறிவுரை சொல்வது? அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆவிக்குரியவராயிருக்கிற நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அவர்களை சீர்பொருத்து பண்ணுங்கள், அவர்களை சீர்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ ஆவிக்குள்ளே இருக்கிற அவைகள் நம்ம சாந்த குணமுள்ள ஆவியோடு என்று சொல்லி, சாந்த குணம்னா என்ன? அமைதியோடு. ஆனால் அவர்களை வெளிப்படுத்தாதாக என்ன செய்கிறோம்னா, போஸ்ட் அடித்து ஒட்டுன மாதிரி அவர்கள் தவறு செய்தார்கள், அவர்கள் தப்பு செய்தார்கள் என்று சொல்லி அவர்களை பற்றி குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, அது ஆண்டவர் விரும்பலை. ஒருவன் குற்றத்தில் அகப்பட்டால் அந்த குற்றத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வர சாந்தமுள்ள ஆவியோடு அவர்களை சீர்பொருத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லி, அவர்களை சீர்படுத்துங்கள் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? அவர்கள் செய்த தவறுக்கு அதை ஒன்றுக்கு ரெண்டாக இன்றைக்கி என்ன செய்தாங்க செய்து இன்றைக்கு அவர்களை கஷ்டப்படுத்துதா என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவனை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த இதிலிருந்து வெளியில் வர வேண்டும். ஆமென். குற்றத்தில் அகப்படுகிற மனிதர்களை ஆவிக்குரிய சாந்தமுள்ள ஆவியோடு அவர்களை சீர்படுத்த நாம் முயல்வோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.